யுகயுகமாய் சமர்வீரா. அத்தியாயம் பதினாறு. ஜெய் சென்றதுமே அப்படியே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு தான் சொல்ல வந்ததை கூட புரிந்து கொண்டானே இவன், இப்போது கோபத்தில் வேறு போயிருக்கிறானே, என்ன செய்வது, எப்படியும் வந்து விடுவான் என்று நினைத்து கொண்டு போய் படுத்து கொண்டாள். அப்படியே காலை எழுந்ததும் குளித்து முடித்துவிட்டு அவனைத்தான் தேடினாள். காணவில்லை. வெளியே வந்து மொட்டை மாடியிலெல்லாம் போய் தேடினாள். அவன் எங்குமே இல்லை. சரியாக ஒன்பதரை மணிக்கு அவளிடம் வந்த திவாவோ, லாயரு உன் சர்டிபிகேட்டெல்லாம் எடுத்துட்டு கிளம்பு, உன்னை கொண்டு போய் ஆதிசன் ஆஃபீஸில் போய் விட்டுட்டு வரணும். என்னையா நீங்களா கொண்டு போய் விட போறீங்க? அப்ப ஜெய் வரலையா? ஜெய் எங்க? தெரியலையே, நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், காலையில ஆதிசன் ஆஃபீஸில் உன்னை கொண்டு போய் விட்டுறணும்னு. வரும்போது கால் பண்ணா நானே வந்து கூட்டிட்டு வந்துடுவேன். அப்புறம் தனியாலாம் வரக்கூடாது, அது உனக்கு ஆபத்து. ம் என்று மனதே இல்லாமல் அவனோடு கிளம்பினாள். அந்த நேரம் திவாவின் போனில் அழைப்பு வந்திருந்தது. அதை திவா எடுத்து பார்த்துவிட்டு காதில் வைத்து பேசினான். தெரியலையே ஜெய், இப்பதான் கூட்டிட்டு போக போறேன். ஆ சரி சரி என்று வைத்து விட்டான். நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு சொன்னா, அப்படியா? ம் ஏன் எங்க போயிட்டான்? உனக்கு கால் பண்றான், எனக்கு பண்ண மாட்டானா? அது நீ அவன்கிட்ட தான் கேட்கணும். இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பு, மத்தியான சாப்பாட்டுக்கு ஆதிசன் மூலமா ஏற்பாடு பண்ணிட்டான், நோ டென்ஷன். அங்கே அவன் பொண்டாட்டியே உனக்கு கொடுத்து விட்டுருவாங்க. வேற எதுவும் தேவையா? என்னோட ஸ்கூட்டி சாவியை தந்தா நானே போயிடுவேன்ல. ஸ்கூட்டியை தொடக்கூடாதுன்னு உன்னை தொட விடக்கூடாதுன்னு ஆர்டர் வந்திருக்கு, அதை மீறக்கூடாது பாரு. தினமும் ஒருத்தர் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வரதெல்லாம் தொந்தரவாக இருக்கும், நானே போய்க்கிறேன். அப்படியே செத்தாலும் பரவாயில்ல, யாருக்கும் அப்படியே தொந்தரவு இல்லாமல் போய் சேர்ந்துட்டா நல்லாதான் இருக்கும். அடுத்து உடனே ஃபோன் வந்தது. அதுவும் அவன்தான். இந்தாமா லாயரு, உன் புருஷன், நீயே பேசுறீந்தா என்று ஃபோனை அவளது கையிலேயே கொடுத்துவிட்டு ஒதுங்கி போய்விட்டான். அவள் காதில் வைக்கவுமே, ஸ்கூட்டியெல்லாம் தர முடியாது, திவா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவான், நீ போ, இங்க சாப்பாட்டுக்கெல்லாம் பஞ்சமில்ல, அதனால யாரும் பட்னியாலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் நான் உன் கண்ணு முன்னாடியெல்லாம் வந்து தொந்தரவெல்லாம் செய்ய மாட்டேன். ஹாஸ்டல் பார்க்குறேன்னு எங்கேயாவது போனேன்னு வையே, பிச்சிருவேன் பிச்சு என்று விட்டு ஃபோனை வைத்து விட்டான். ஃபோனை வைத்துவிட்டு அமர்ந்திருந்தாள். இன்னுமே அவள் சாப்பிடவில்லை. வேண்டாம் என்று கிளம்பிவிட்டாள். லாயரு, சாப்பிடாம இங்கிருந்து ஒரு அடி கூட நகர முடியாது, நான் ஜெய் சொல்றதை மட்டும்தான் கேட்பேன் என்று திவாவுமே உட்கார்ந்து கொண்டான் அவளோடு. வேறு வழியே இன்றி போய் இரண்டு தோசையை எடுத்து வைத்தவளுக்கு கண்ணீர் தன்னையும் மீறி வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த திவாகரோ அதை வீடியோவாக எடுத்து ஜெயிற்கு அனுப்பிவிட்டான். அடுத்த நொடியே அவளது போனிற்கு அழைத்தான். அவள் அதை எடுக்கவே இல்லை. அவன் நம்பரை பார்த்துவிட்டு அப்படியே வைத்திருந்தாள். ஜெயிற்கோ கோபம்தான் வந்தது. மீண்டும் திவாவிற்கு அழைத்து அவளிடம் போனை கொடுக்க சொன்னான். இதுக ரெண்டுக்கும் வேற வேலையே இல்லையா என்ன என்று கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்து உட்கார்ந்து விட்டான். அவள் அதை வாங்கி காதில் வைக்கவுமே, ஏய் என்னடி உன் பிரச்சனை? அதான் நான் உன்னை எங்கேயாவது பயன்படுத்திப்பேன்னு தானே ஹாஸ்டல் போறேன்னு சொன்னேன். அதான் உன் கண்ணிலேயே படாம ஒதுங்கித்தானே இங்க வந்துட்டேன். அப்புறம் எது கலர என்னடா ரொம்ப மிரட்டுற? ஏன் கண்ணி ஏன் கண்ணீர், நான் அழுறேன், உனக்கு என்னடா திட்டிக்கிட்டே இருக்க? நீ சாப்பிட சொன்னேன்னு தான் உட்கார்ந்துருக்கேன், இல்லைன்னு வை எழுந்து போயிருவேன் பார்த்துக்க. நீ ஆர்டர் போட்டா நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். பெருமூச்சொன்றை விட்டவன் சாப்பிட்டுட்டு கிளம்பி போடி என்று போனை வைத்து விட்டான். அவளோ அவன் வேணும் ஆனா வேண்டாம் என்கின்ற மனநிலையில் இருக்கிறாள். அவனிடமிருந்து ஒதுங்கி போக வேண்டும் என்று நினைத்துத்தான் ஹாஸ்டல் போகட்டுமா என்று கேட்டாள். அவளது உத்தேசம் புரிந்து அவனே இப்போது விலகியிருக்கிறான். ஆனால் அவளால் அவன் விலகியிருப்பதை நினைத்து தன்னைத்தானே குழப்பிக் கொண்டிருக்கிறாள். அவளது மனமோ இன்னும் ஆடு மூசலாகவே இருந்ததுதான் அவளது பிரச்சனையாகவே இருந்தது. அதன் பின்பு வேக வேகமாக சாப்பிட்டுவிட்டு வண்டியில் ஏறி அமர்ந்தாள். பாதி தூரம் போயிருக்கும். திவா அண்ணா, வண்டியை நிறுத்துங்க நிறுத்துங்க என்று நிறுத்த சொன்னாள். அவனும் வண்டியை நிறுத்திவிட்டு, என்னாச்சு வழியில் எப்படி அனாவசியமாலாம் எங்கேயும் வண்டியை நிறுத்தக்கூடாது, உனக்கும் பிரச்சனை எங்களுக்கும் பிரச்சனை. இல்லை இல்லை, என் ஃப்ரெண்டு நிற்கிறா, வண்டியில் ஏதோ பிரச்சனை போல, கொஞ்சம் என்னன்னு பார்த்துட்டு போயிடுவோமா? பாவம் அப்பா இல்லாதவ, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, நம்பியார் சாரோட ஃப்ரெண்டு குருஷேத்திரன், நல்ல மனுஷன். இல்லை இல்லை முடியாது முடியாது, உன்னை கொண்டு போய் ஆதிசன் ஆஃபீஸில் விட்டுடுறேன், உன் ஃப்ரெண்டையெல்லாம் நீ இறங்கி பார்க்க முடியாது. என்னது இது அநியாயமா இருக்கு, என் ஃப்ரெண்டை நான் பார்க்க கூடாதா என்றவளோ டோரை திறந்து இறங்கியே விட்டாள். இருக்க ஆபத்து தெரியாம இவ வேற, ஜெய் உன் பொண்டாட்டியை அடக்கி வைடா என்று கோபத்தில் அவனுக்கு அழைத்தவாறே அவளோடு கீழே இறங்கி நடந்தான். ஒரு பத்து அடியில் தன்னுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பார்த்தவாறே கனிகா நின்றிருந்தாள். ஹேய் கனிகா, டீச்சர் அம்மா இங்க என்னடி பண்ற? ஸ்கூலுக்கு லேட் ஆகலையா உனக்கு? ஏற்கனவே மணி பத்தாகுது. ஏய் லாயரு, நீ எங்க இங்க? ஹே, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுடி நீ. நான் பர்மிஷன் போட்டிருந்தேன், அப்பாவுக்கு பூஜை வச்சாங்களா, இன்னைக்கு தான் மறுபடியும் ஸ்கூலுக்கு போகிறேன், பர்மிஷன் போட்டிருந்தேன்டி. வர்ற வழியில வண்டி மக்கர் பண்ணுச்சு, எப்பவும் அப்பா எல்லாத்தையும் பார்த்து வச்சிருவாரா, அதே ஞாபகத்தில் வந்துட்டேன் போல. ஆனால் வண்டி சார்ஜ் இல்லாமல் பாதியிலே நின்றுருச்சு. அச்சச்சோ, இப்போ எப்படி போவ நீ? தெரியல, அப்பா இல்லையேன்னு டிரைவரையும் நிறுத்திட்டுமா, காரெல்லாம் அப்படியே வேற நிற்குதா, யாரையும் கூப்பிடவும் முடியாது, எங்கே சார்ஜ் போடுறதுன்னு கூட எனக்கு தெரியலடி. வா வா, நம்ம காரில் போகலாம், உன் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுடுறேன். இல்லை வேண்டாண்டி, உனக்கு எதுக்கு சிரமம்? ஆ, சிரமம்லாம் ஒன்றும் இல்லை, நானே அசிஸ்டன்ட் போட்டு ஓட்டிட்டு இருக்கேன், இது என் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட் திவாகரண்ணா என்று வேறு அறிமுகப்படுத்தி வைத்தாள். அப்போதுதான் கனிகா அவனையே பார்த்துவிட்டு, நீங்களா? நீங்க ஜெயந்த் அண்ணாவோட அன்னைக்கு அப்பாவை காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்து அட்மிட் பண்ணி உதவி இருந்தீங்கல்ல, ரொம்ப thanks. அன்னைக்கு இருந்த சூழ்நிலைமையில சொல்ல முடியல. என்ன ஜெயந்த் அண்ணாவா? அவர் அன்னைக்கு வந்திருந்தாரா? ஆமாடி, நீ எப்படி இவங்க கூட வந்த? அந்த ஜெயந்த் அண்ணா தான் என் புருஷன். என்னது உண்மையாவாடி? சூப்பர் தெரியுமா, அந்த வீட்லயே எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்னா ஜெயந்த் அண்ணா தான். சோ ஸ்வீட் தெரியுமா, அவங்க யாரையுமே காயப்படுத்தவே மாட்டாங்க. வாழ்த்துக்கள். கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லை பாரு. ஏ, எனக்கே கல்யாணம்னு தெரியாது, நீ வேற என்று அவளிடம் சிரித்தவாறே சொன்னவளின் மனதிற்குள், இவனுங்க யாரையும் காயப்படுத்த மாட்டானுங்களா, நீ பாத்தியா, விட்டா கொலையே பண்ணிடுவானுங்க.
ரெண்டு பேரும் ரோட்ல நின்று வாயாடாம கார்ல ஏறுனா நான் கொண்டு போய் விட்டுட்டு என் வேலையை பார்ப்பேன் என்று சொன்னவன் போனை காதிலேயே வைத்திருந்தான். டேய், உன் பொண்டாட்டி குருஷேத்திரன் மகளோட பேசிக்கிட்டு இருக்காடா. அவகிட்டயா? அவளுக்கு எப்படி தெரியும்னு கேளுடா. நீ வந்து உன் பொண்டாட்டியை விசாரிடா. நீ இப்ப டீட்டெயில்ஸ் கேட்கலன்னு வையேன் மவனே, இங்கிருந்தே மிதிப்பேன். நல்லா வாச்சிருக்கீங்கடா புருஷனும் பொண்டாட்டியுமா என்று கோபத்திலேயே போனை வைத்து விட்டான். கனிகாதான், நீ கிளம்பாகலு, அப்புறம் உனக்கும் லேட் ஆகிரும். ஏ இருடி, உன் வண்டிக்கு ஏதாவது வழி பண்ணிட்டு போவோம் என்று திரும்பியவள், திவானா இந்த வண்டியை சார்ஜ் போட்டு அவ ஸ்கூலுக்கே அனுப்பணும், யாராவது ஏற்பாடு பண்ணுங்களேன். ம் என்று யாருக்கோ அழைத்து பேசினான். அடுத்த பத்து நிமிடத்திலேயே இருவர் வந்து வண்டியை எடுத்து கொண்டு போனார்கள். ஐயையோ என் வண்டி, அது அப்பா வாங்கி தந்தது. யார் வாங்கி தந்திருந்தாலும் சார்ஜ் இல்லைன்னா ஓடாது, சார்ஜ் போட்டு கொண்டு வருவாங்க. நீங்க ஒரு ஆட்டோவை பிடிச்சு போயிருங்க. எம்மா லாயர் அகல்விழி, நீங்க வாங்க, அவங்க போயிருவாங்க. அச்சச்சோ, தனியாவா? ஆட்டோவா? நான் ஆட்டோவிலெல்லாம் போனதே இல்லையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று பதறி போய் கண் கலங்கி விட்டாள் கனிகா. இப்போது கனிகாவை பார்த்தவனுக்கோ எரிச்சல் தான் வந்தது. இவ பெரிய ராணி மகாராணி, ஆட்டோவிலெல்லாம் போக மாட்டாளாமா என்று திட்டிக் கொண்டிருந்தான். அகல்விழியோ, ஏ எதுக்குடி பயப்படுற, யாமிருக்க பயமேன், வா வா நம்ம கார்லயே போயிடலாம், என்னை ஆஃபீஸில் கொண்டு போய் விட்டுட்டு உன்னை ஸ்கூலில் கொண்டு போய் விடுவாங்க, வா வா என்று அவளையும் சேர்த்து காரில் ஏற்றி கொண்டாள். இவன் இன்னும் ஏறாமல் ஜெயினை வறுத்தெடுத்து கொண்டிருந்தான். டேய் டேய், உன் பொண்டாட்டிக்கு இந்த அனுமதி வாங்குறது, அண்ணா கூட்டிட்டு போகலாமான்னு கேட்கறதெல்லாம் சுத்தமா தெரியாதாடா? வா போகலாம்னு அந்த பொண்ணை கார்ல ஏத்திட்டாடா, இப்ப என்ன பண்றது? கனிகா தானடா, கூட்டிட்டு போ, அது பச்சை புள்ளடா, அம்மாஞ்சி வேற, நீ நடு ரோட்ல இறக்கி விட்டா கூட பேன அங்கேயே முழிச்சுக்கிட்டு நிப்பா, அவங்க அப்பா வேற இல்லையா, எல்லாம் தனியா வேற கத்துக்க டைம் எடுக்கும், கூட்டிட்டு போ. ஆமா கனிகாவும் இவளும் எப்படி ஃப்ரெண்டானாங்க அதை கேட்டு சொல்லுடா. அதெல்லாம் கேட்க முடியாதுடா, நீயே கேட்டுக்க, நான் டிரைவர் வேலை பார்க்குற கடுப்புல வேற இருக்கேன் என்று போனை வைத்தவன் அப்படியே டோரை வேகமாக திறந்து உட்கார்ந்தவன் காரை எடுத்த வேகத்திலேயே அவனது கோபத்தின் அளவு தெரிந்தது. அதை பார்த்த அகல்விழிக்கு கோபம் வந்தாலும் கூட அமைதியாகவே கனிகாவை பார்த்து சிரித்து கையை பிடித்து கொண்டாள். முதலில் அகலை ஆதீசன் ஆபீஸில் விட்டான். அவள் இறங்கியதுமே மெதுவாக அவன் அருகில் வந்து, ஹலோ ரவுடி அண்ணா, உங்க மொரட்டுத்தனமான டிரைவிங் எல்லாம் அவகிட்ட வேண்டாம், பாவம் நீங்க வண்டி எடுத்த வேகத்திலேயே பயந்து போயிட்டா, இப்போ தனியா உங்க கூட வரதுக்கே ரொம்ப பயந்து நடுங்கி போய் உட்கார்ந்துருக்கா, எனக்காக தயவு செஞ்சு அவளை அவ ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு எனக்கு தகவல் சொல்லிருங்க, அவ வண்டி எப்போ வரும்னு சொல்லிருங்க என்று கனிகாவிற்கு பாய் சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். அவன் திரும்பி பார்த்தான். அங்கு கனிகா அமர்ந்திருந்த விதமே அவள் பயந்துதான் இருக்கிறாள் என்று புரிந்தது. பார்த்தவுடனே நன்றியெல்லாம் சொன்னாள். அப்புறம் என்ன பயம் என்று கோபத்தில் வண்டியை எடுத்தான் அவன். அவளது ஸ்கூல் எங்கிருக்கிறது என்று தெரியாமல் கொஞ்ச தூரம் வந்ததும் தான் ஞாபகம் வந்து வண்டியை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தான். அவ்வளவுதான், கண்ணீர் மட்டும்தான் வரவில்லை.
எம்மா எம்மா, உன் பேர் என்ன, உன் ஸ்கூல் எங்கிருக்குன்னு சொன்னா உன்னை கொண்டு போய் விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன், உன் வண்டியும் உன் ஸ்கூலுக்கே அனுப்பிடுவேன். ம் என்று தலையாட்டி அட்ரஸை சொல்ல அது எங்கிருக்கிறதென்றே அவனுக்கு தெரியவில்லை. என்னடா இது, ரவுடியான எனக்கு வந்த சோதனை. முழித்து கொண்டவனோ, உனக்கு வழி தெரியும்ல, வா முன்னாடி வந்து உட்காரு, எனக்கு வழியை அப்படியே சொல்லு என்று அதிகார தோரணையில் சொன்னான். முன்னாடியா உட்காரணும் என்று யோசித்து அமர்ந்திருந்தவளை பார்த்தவனுக்கு பொறுமை நிற்கவா ஓடவா என்று இருந்தது. முன்னாடி வர்றியா இல்ல ஒரு ஆட்டோவை பிடிச்சு தரட்டுமா? இல்ல இல்ல வேண்டாம் என்று வேகமாக இறங்கி முன்னே வந்து அமர்ந்தாள். அவள் வழி சொல்ல சொல்ல ஸ்கூல் முன்னே வந்து நிறுத்தினான். அவள் இறங்கியதுமே thanks uncle என்றாலே பார்க்கலாம். ஜெர்க்கானவனோ, ஏய் இங்க வா, இப்ப என்ன சொன்ன? Thanks அங்கிள்னு சொன்னேன். என்னை பார்த்தா அங்கிள் மாதிரியா தெரியுது உனக்கு? ஆமாம் இல்லை என்று இரண்டு பக்கமும் சேர்த்தாட்டினாள். அதை பார்த்தவனோ, இங்க பாரு, ஜெய்யை விட நான் ஒரு வயசு தான் சின்னவன். ஓ thanks அண்ணா. அடிங்க இந்த அண்ணா நொன்னான்னு கூப்பிட்டேன்னு வெய்யே பிச்சிருவேன். அப்ப வெறும் thanks மட்டும் போதுமா? சரி அப்ப thanks. ம் என்றவனை திரும்பி பார்த்தவளோ ஏதோ வாயிற்குள்ளாகவே முணங்கினாள். என்னவென்று கூர்ந்து கவனித்தான். அதுக்குன்னு thanks மச்சான் மாமானா கூப்பிட முடியும் என்று அவனை பார்த்து பார்த்து உதட்டை வளைத்து ஏதோ தனக்குள்ளாக பேசிக்கொண்டே சென்றாள். வாடி வா, இனி எங்கேயாவது என்கிட்ட மாட்டு, அப்புறம் இருக்கு உனக்கு என்று சொல்லி அவனிடம் அடுத்த நாளே மாட்டினாள் அவள். அவள் மீது கோபப்பட முடியாமல் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான். மாட்டிக்கிச்சே பையன் மாட்டிக்கிட்டான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.